அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். ஆதவனின் அருளாலும் அம்மையப்பன் அருளாசிகளாலும் இன்றைய நாள் உங்களுக்கு இனிதான நாளாக அமையட்டும். முதலாவதாக ஆதவனின் பதம் போற்றி இந்நாளை துவக்கம் செய்வோம். இன்று பிரதோஷ காலமாகும். ஆதலால் பிரதோஷ நாளாகிய இந்நன்னாளிலே நம் ஐயனது அருளை முழுமையாக பெறுவதற்கு மாலை நான்கு முப்பது மணி முதல் ஆறு மணிக்குள்ளாக நம் எம்பெருமான் ஈசனது ஆலயம் செல்வதற்கு முன்பாக அபிஷேக ஆராதனைகளுக்கு உண்டான பொருட்களை கொண்டு சென்று முதலாவதாக நந்தியம் பெருமானின் அபிஷேக ஆராதனைகளை கண்ட பின்பு அவரது ஆசிகளை பெற்ற பின்பு நம் ஐயனின் பதம் போற்றி பணிவோம். பிரதோஷ கால வேளையில் நம் இறைவனை தேவார திருவாசக பதிகங்களை பாடி துதி செய்தல் நம் ஐயனின் அருளை பெறுவதற்கு உகந்த வழியாக அது அமையும். சிவாய நம. நஞ்சுண்டு உலகை காத்த நம் இறைவன் நம் இன்னல்கள் அனைத்தையும் போக்கி நம்மையும் காப்பார் என்று நம்பிக்கை கொள்வோம். திருச்சிற்றம்பலம். தலையே நீ வணங்காய், தலை மாலை தலை கணிந்து தலையாலே பழி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். கண்கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை என் தோள் வீசி நின்றாடும் பிரான் தன்னை கண்கால் காண்மீன்களோ செவிகால் கேண்மீன்களோ சிவன் எம்மிறை செம்பவழ எரி போல் மேனி பிரான் திறம் எப்போதும் செவிகால் கேண்மீன்களோ. மூக்கே நீ முரளாய் முது காடுரை முக்கண்ணனை வாக்கே நோக்கிய மங்கை மணாளனை மூக்கே நீ முரளாய் வாயே வாழ்த்து கண்டாய் மத யானை உரி போர்த்து பேவாள் காட்டகத்தாடும் பிரான் தன்னை வாயே வாழ்த்து கண்டாய். நெஞ்சே நீ நினையாய் நிமிர் புன்சடை நின்மழனை மஞ்சாடும் மலை மங்கை மணாளனை நெஞ்சே நீ நினையாய். கை கால் கூப்பி தொழீர் கடிமாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரை ஆர்த்த பரமனை கை கால் கூப்பி தொழீர். ஆக்கையால் பயன் என்ன அரண் கோயில் வலம் வந்து பூக்கையால் அட்டி போற்றி எண்ணாதையும் ஆக்கையால் பயன் என்ன கால்களால் பயன் என்ன கரை கண்டன் உரை கோவில் கோழகோபூரணம் கோகர்ணம் சூழ கால்களால் பயன் என்ன உற்றார் ஆர் உளரோ உயிர் கொண்டு போம்பொழுது குற்றாலத்துறை கூத்த நல்லாள் நமக்கு உற்றார் ஆர்வுலரோ இருமாந்திருப்பன்களோ ஈசன் பல்கன தென்னப்பட்டு சிறுமான் ஏந்தி சேவடி கீழ் சென்று இருமாந்த் இருப்பன் கொளோ தேடியே கண்டு கண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடானுன தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டேன் தேடியே கண்டு கொண்டேன் திருமாலோடு நான் முகனும் தேடி தேடானுன தேவனை என்னுள்ளே தேடியே கண்டு கொண்டேன். சுபாய நம. திருச்சிற்றம்பலம்.